இப்போது நானும் என் பையனும் இந்த விளையாட்டை விளையாடலான் இருக்கோம். நீங்கள் பாருங்கள் எப்படி இந்த பல்லாங்குழி விளையாடுறது அப்படிங்கிறத.
Wait, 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 wait. என்ன என்ன
நீ கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
முடிஞ்சு மாமி. ஹலோ எவ்ரிஒன், இப்போ நான் வந்து பழங்குடி விளையாட காமிக்க போறேன் என் அம்மாவோட. நான் கணேஷ்.
ம் ஸ்டார்ட் பண்ணு,
யார் ஃபர்ஸ்ட்? நீயோ நானா?
நீயே ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ண.
ஃபஸ்ட்டு என் நான் ஏற்கனவே அதை எக்ஸ் முதல் இதில் பதிவில் நான் சொல்லிட்டேன். இப்போ மறுபடியும் இது எப்படி விளையாடணும்னு இப்போ என் பையன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறான். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் சைடில் எதிர் எதிரே உட்காந்து விளையாட போகிறோம்.
ஆனா எப்படின்னா திருப்பி எக்ஸ்பிளைன் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ண.
சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஒவ்வொரு குழி இப்போ கிண்ணத்துலேயும் வந்து அஞ்சு அஞ்சு போட்டிருக்கணும். இந்த முத்துக்களை வந்து போட்டிருக்கணும். எந்த விதைகள் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து சோழி எடுத்துக்கலாம், விதைகள் எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து புளிய விதை எடுத்திருக்கேன், புளிய விதை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஏழு கிண்ணங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு இருக்குது. ஏழு ஏழு பதினாலு இருக்குது. இப்போ நாங்கள் எப்படி விளையாடுறோம் அப்படின்ற ஒரு விளையாட்டு நாங்கள் விளையாடி காட்டுறோம். நீங்கள் பார்க்கணும், பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக்ஸ் போடணும். சரிங்களா?
நோட்டிஃபிகேஷன் பெல் கூட அமுக்கணும், ஏன் மறந்த அம்மா?
உங்கள் கமெண்ட்ஸையும் உங்கள் கமெண்ட்ஸையும் போடுங்க.
ஆ, நோட்டிஃபிகேஷன் பெல் தான் இம்பார்ட்டன்ட்.
சரிங்களா? ஆ சரி, விளையாடு. ஃபஸ்ட்டு நீ விளையாடு.
எக்ஸ்பிளைன் பண்ணினே எக்ஸ்பிளைன் பண்ணினே இரு.
ஆ இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறான் என் பையன். அது ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் எந்த இடத்துல வேணாலும் இருந்தும் எடுத்து போடலாம். எந்த இடத்துல இருந்து ஒன்றாலும் நம்ம எடுத்து அந்த முத்துக்களை எடுத்து நம்ம விளையாடிக்கிட்டே வரணும். இப்போ இதோட முடிஞ்சிருச்சு அது இந்த முத்துக்கள். திருப்பி இதில் இருந்து ஆரம்பித்து போட்டுகிட்டே வர.
திவாமா திவாமா
நீ போடு போடு போட்டுகிட்டே இரு, நான் சொல்லிகிட்டே இருக்கேன். சரிங்களா? திருப்பி முடிஞ்சுது. இப்போ தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும். எங்கே நிறுத்துகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஐ
இப்போ நம்ம கண்டினியூ தொடர்ந்து எடுத்து தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும். அடுத்த அடுத்த கிண்ணத்தில் இருக்கிற முத்துக்களை எடுத்து திருப்பியும் எடுக்கிறோம்.
எஸ் எஸ். ஆனா எப்படி எடுக்கணும்?
கையை வச்சு தான் எடுக்கணும்.
அப்படி இல்ல, எப்படி?
ஆ இப்போ இந்த இடத்துல வந்து முடிஞ்சிருச்சு. இந்த இடத்துல வந்து காலியாக இருந்துச்சு இந்த கிண்ணம். அப்போ காலியாக இருந்த உடனே இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச பரிசு. இது நம்ம இதோட முடிஞ்சிருச்சு. முத்துக்கள் முடிஞ்சிட்டு இங்கே காலியான உடனே அடுத்த பக்கத்தில் இருக்கிறது எவ்வளோ முத்துக்கள் இருக்குதோ அது அவருக்கு கிடைத்த பழம்.
அதான்
அதான் வெற்றி பழம். சரிங்களா? இதுதான் இந்த முத்துக்கள் தான் அவங்களுக்கு பழமாக கிடைக்கும். இது நிறைய சேகரிச்சாங்கன்னா அவங்க ஜெயிச்சவங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது நான் விளையாட போகிறேன். சரிங்களா?
என் அம்மா turn.
இப்போ இதில் ஒரே ஒரு முத்து இருந்தது, இதை எடுத்து இதில் போட்டுட்டேன். அடுத்தது இதில் இருக்கிறத நான் எடுக்கிறேன். எடுத்து இங்கே பாருங்கள்.
Thanks for the refill.
சரிங்களா? இப்படி போட்டுட்டே வரணும்.
ஏற்கனவே புரியும் நினைக்கிறேன். அப்படியே விளையாடலாம், அப்படியே சொல்லிக்கின்னு என்ன பண்ணணும்?
சரிங்களா? இப்போது
டேய், எனக்கெல்லாம் நிறைய கொடுக்க போறேடி.
இப்போ இதில் ஒரு முத்து இருக்குது, இதை எடுத்து இதில் போட்டுடணும்.
ஒன்னே ஒன்று எடுத்தேன். நோ, இது எடுக்க போறேன்.
போட்டுட்டு திருப்பி அடுத்த பக்கத்தில் இருக்கிறத போடணும். இப்படி போடும்போது இது நாலு வருது. அப்போ நாலு வந்தோடனே இது முத் இதுக்கு வந்து முத்து முத்து செ ஆ ஆ
முத்துனா முத்துனா நம்ம கலெக்ட் பண்ண நாலே நாலு இருந்தாதான் கரெக்டா நாலு இருந்ததுன்னா முத்துன்னு அர்த்தம்.
ஆ ஆ
கலெக்ட் பண்ணாத நம்மளோட அதை விட்டு வெற்றி பழத்துக்கு.
எடுத்துக்கணும். ஆமாம், எடுத்துக்கணும். அவங்க பக்கம் இருக்கிற இது எடுத்துக்கணும் அவங்கவுங்க.
எஸ்,
திருப்பியும் ஒரு முத்து வந்துருச்சு.
முயே எனக்கு ஒரு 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 முத்து வந்து காலியா போதுற. இது ஃபுல்லா இருக்கு. வெயிட் பண்ணு. இல்ல, no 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 no. Oh oh மாயிட்டு. ஒன்னு ரெண்டு.
இப்போ எனக்கு ஒரு முத்து கிடைச்சிருக்கு.
ஓ நோ,
ஒரே ஒரு முத்து தான் கிடைச்சிருக்கு.
வேற எதுவும் இல்ல.
இப்போது அதை வந்து அடுத்த இது வந்து
புவர்.
திருப்பியும் ஒரு முத்து கிடைச்சிருக்கு. இதை எடுத்து வச்சிடுறேன். இதோட போட்ட திருப்பி அடுத்ததுலேருந்து எடுக்கிறேன். ஓ, எனக்கு எவ்வளோ இது கிடைச்சிருக்கு பாருங்க, இவ்வளோ கிடைச்சிருக்கு.
ஏய், நீ ஒரே செகண்ட்.
ஆ,
நோ சீட்டிங்.
என்ன சீட்டிங்க?
இங்கதான் நிறுத்தன, இங்கதான் நிறுத்தினேன்.
இல்லை, இது போட்டுட்டு கரெக்டாக தான் விளையாடிட்டு வந்தேன்.
பாப்பா, video video playback, video playback.
இதான் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆஹா, Play back பண்ணலாம். இரு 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 இரு, இதான் எனக்கு கிடைச்சது.
No no no, stop the video, stop the video, video playback. Guys, நான் தான் தப்பு பண்ணேன். இப்போ நான் தப்பு பண்ணிட்டேன் இன்னால. ஆமா, தப்பு பண்ணிட்டேன்.
மறுபடியும்
அதனால மறுபடியும் ரீ ஆரம்பிக்க போறோம். Three two one.
சரிங்களா? இப்போ இந்த முத்துக்கள் வந்து எனக்கு, இது இந்த பழம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நான் எவ்வளோ பழம் வச்சுருக்கேன் பாருங்கள்.
எனக்கு ஒன்றும் இருக்கு.
சரிங்களா? அதை எடுத்து இங்கே வை.
ஐயா,
இப்போது என் பையன் விளையாட போகிறான். நீ விளையாடு, நான் நான் எடுத்து வைக்கிறேன்.
ஒன் செகண்ட் ஒன் செகண்ட்.
சரிங்களா? இப்போது என்னோடதுல வந்து இவ்வளோ தான் இருக்குது. இது பாருங்கள், என்னோடதுல இவ்வளோ தான் இருக்குது. ஒன்றுத்தில் மூணு இருக்குது, ஒன்றுத்தில் ரெண்டு இருக்குது, மீதியெல்லாம் காலியாக இருக்குது. இதில் ஒன்று தான் இருக்குது. என் பையன் இதில் பாருங்கள், ரெண்டு ஃபுல் ஃபுல்லாக இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது.
எனக்கு ஒன்றும் இருக்கு.
ஆ, என் பையன் கையில் நிறைய பழமுத்துக்கள் இருக்குது.
வெற்றி.
சரி, அதை உன் பக்கம் வச்சுக்கோ. இப்போ அடுத்தது நீ தான் விளையாடணும். விளையாடு விளையாடு. ஆ
அம்மா, இங்க கேமரா இருக்கு. இந்த இது இங்க கேமரா இருக்குல்ல, அதெல்லாம் இப்படி காமிக்கும் போது இங்க வரையும் இருக்கிற இங்க தான் கேமரா இருக்கு.
ஆ
ஓகேவா? ஓகே, கண்டினியூ.
சரி, ஆ விளையாடு.
ஓகே, இப்போ நான்
இப்போ எது எதுலேருந்து விளையாட போகிறாருன்னு பார்க்கலாம். எந்த முத்துக்கள்லேருந்து எடுத்து ஆரம்பித்து என்னை தோக்கடிக்க போகிறாருன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ ஏன்னா என்னது, ஆ
நான் அந்த ஒன்று எடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ ஒன்றையும் எடுத்துக்கிட்டாரு என் பையன். ஒன்று ஒன்று இருந்தது, அதை எடுத்து.
ஏன்னா இது வந்து அப்போ காலி ஆயிடுமே.
இப்போ வந்து என்கிட்ட ரெண்டே ரெண்டு இதுதான் இருக்குது கிண்ணத்தில்.
No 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 no, wait, no wait, நிறைய ஐயோ.
இரு இரு இரு. இப்போ வந்து நான் ஒன்று போட்டேன், முத்தாயிடுச்சு. இப்போ இதில் போட்டுட்டேன். இப்போ நான் முத்து எடுத்து வச்சுட்டு நாலு முத்து சேர்ந்ததில்ல.
முத்தாயிடுச்சா? Out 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 out.
இப்போ வந்து out கிடையாது.
ஓ ஆமா, இது இருக்குல்ல.
இப்போ வந்து இப்போ திருப்பி நான் வந்து இதுலேருந்து ஆரம்பித்து இப்படி விளையாடிட்டு வருவேன். இப்போ திருப்பியும் என்னோட கிண்ணத்தில் வந்து முத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
பெருசு போயிடுச்சு.
இப்போ திருப்பி இதை கலைக்க போகிறேன்.
No no.
ஆ, முத்து கிடச்சிச்சு.
முத்து முத்தலை.
ஆ சரி இரு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஓ, அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் ஒரு முத்து இருக்குது. திருப்பி இதில் போட்டு, திருப்பி இதில் போட்டு, திருப்பி சாரி இதில் ஒன்று போட்டு, இதில் ஒன்று போட்டு, இதில் எத்தனை முத்துக்கள் கிடச்சிருக்கு பாரு உனக்கு.
ஸ்வை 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 ஸ்வை. ப்ரோஸ் ப்ரோஸ், எனக்கு கெட்ட ஏதோ போச்சுச்சு ப்ரோஸ்.
அப்புறம் நான் இதில் வந்து
பாருங்க ப்ரோஸ்,
இப்போ அடுத்தது எனக்கு முத்துக்கள் இருக்கா?
ப்ரோஸ் இங்க பாருங்க, எல்லாம் கட்டிருக்கு முத்துல.
இரு இரு இரு. ஆ, முத்துக்கள். அப்போ எனக்கும் ஒன்றே ஒன்று தான் கிடைச்சது. இவ்வளோ நேரம் விளையாடினதுக்கு எனக்கு ஒரு முத்து தான் கிடைச்சது.
சூப்பர் சூப்பர்.
ஆ, நீ விளையாடு. இப்போ என் பையனோட கிண்ணத்தில் எவ்வளோ இருக்குது? இங்கே ஒன்று இருக்குது, மீதியெல்லாம் காலியாக இருக்குது. ஷு, இதில் மூணு இருக்குது. சரியா? இப்போ நீ விளையாடு. இப்போ என்னோடதில் மூணு மூணு மூணாக இருக்குது.
ஒன்று பண்ணவா? வா, எனக்கு ஒரு ஜீனியஸ் ஐடியா இருக்கு.
சரி விளையாடு, டக்குன்னு முடிச்சிடலாம் விளையாட்டை.
எதுவும் கிடைக்கல, இப்போ நீ வந்து உந்து கலைக்கணும். இப்ப முத்து கச்சுச்சாடே.
ஏ, நான் திருப்பி இவரோட இருந்து எடுத்துக்கிட்டேன்.
டேய்,
இப்போ முத்தும் எனக்கு கிடைச்சிச்சு. இப்போ என் பையன்தில் வந்து ரெண்டு தான் இருக்குது, என்னோடதுல மூணு மூணு இருக்குது.
நான் வின் ஆயிட்டு இருந்தேன் வேற.
ஆ சொல்லு பார்க்க. இப்போ செய், போடு.
No, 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 no. Yes.
இப்போ நான் வந்து திருப்பியும் இங்கே இருக்கிற மூணு இது எடுத்து ஒன்று முத்தாக்கி இப்படி போட்டு இந்த ஒரு முத்தை எடுக்கிறேன், இந்த நாலு முத்தையும் எடுத்துக்கிறேன்.
Why?
சரிங்களா? இப்போ என் பையன்கிட்ட ரெண்டு தான் இருக்குது.
இதை எப்படி இப்படி போடுவேன்? ஏன்னா இவங்க போட்டிங்கன்னா இருக்கணும் என் பக்கம் வரையும். நான் எனக்கு இன்னும் லாங் டிஸ்டன்ஸ் இருக்கு, நான் தான் வின்னர்.
ஆ சரி, நானே எடுத்து இப்படி போட்டுட்டேன்ப்பா. ஆ இப்போ என்ன பண்ணுவ?
ஆனா எனக்கு தான், ஏன்னா நான் வந்து நான் நான் நாலு ஸ்பேஸ் போனால் நீ ரெண்டே ரெண்டு ஸ்பேஸ் தான் போன.
ஆ போடு.
அதனால நான் ஆட்டோமேட்டிக் வின்னு,
ஆ சரி போடு. இருந்தாலும் அந்த ஃபினிஷ் பண்ணணும், அந்த முடிக்கணும்.
ஆட்டோமேட்டிக் வின். ஆமா தெரியும், நான் ஆட்டோமேட்டிக் வின்னு.
ஆ
ஏ ஏ ஏ
ஆ ரெண்டு முத்துக்களும் என் பையன் பக்கம் போயிடுச்சு.
தா
இப்போ நான் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே என் பையன்கிட்ட இருக்குது. இதோட ஆட்டத்தை முடிச்சுட்டு இப்போ யார் ஜெயிச்சாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்போ நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். இப்போ மறுபடியும் ஏன் என் பக்கம் இருக்கிற முத்துக்களை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து ஆ இதை ஃபுல் இதை வந்து அஞ்சு அஞ்சாக மறுபடியும் போட போகிறேன்.
என் பக்கம் கூட காட்டு.
ஆ உன் பக்கம் காட்டுறேன், நீ போடு. கேமரா உன் பக்கம் தான் இருக்குது.
வெயிட், வேய்
போட்டுட்டு வரணும். அஞ்சு அஞ்சாக போட்டுட்டு வரணும். யாருக்கு காலியாக இருக்கோ கி- குழி அவங்க தோத்தவங்க. ஒன்று ஒரு கிண்ணம் காலியாக இருந்தால் கூட அவங்க தோத்தவங்க. சரிங்களா?
ஆ, தோத்தவங்க இல்ல, எல்லாருக்கும் காலியானதான் தோத்தவங்க.
பார்க்கலாமா? ஆ ஆ மொத்தம் ஆ ஆ சரி, தோத்துக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன். இந்த அம்மா ட்ரஸ்ட் பண்ணாதீங்க.
ஒவ்வொரு கிண்ணமும் காலி ஆகிட்டே இருக்கும்போது ஒ- ஒரு தோத்துக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓய்யா ஐயா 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 ஐயா, ஒண்ணு இல்ல.
சு, கத்தாத கத்தாத.
கிட்ட ஒண்ணு இல்ல.
அஞ்சு இங்கே இருக்கா கரெக்டாக? அஞ்சு. ஆ.
um um
இப்போ எந்தில் எல்லா கிண்ணத்துலேயும் அஞ்சு அஞ்சு வந்துருச்சு. இப்போ என் பையனோடது பார்க்கலாமா? என் பையனோடதுல வரிசையாக பார்த்துட்டே வரோம்.
ஆனா ஒண்ணு காணோம்.
ஆ, உங்ககிட்ட எத்தனை முத்து இருக்கு? என்கிட்ட ரெண்டு இருக்கு.
ரெண்டு.
இன்னும் ஒன்று எங்க?
இங்க உழுந்துச்சு சொன்னனே நீ வந்து.
ஆ, அதோ இருக்கு இருக்கு இருக்கு. ஆ, மூணு இருக்கு. என் பையன்கிட்ட ரெண்டு இருக்கு. இப்போ என்கிட்ட மூணு முத்துக்கள் அதிகமாக இருக்கு. அவ அவர்கிட்ட இருக்கிற மூணு முத்துக்கள் என்கிட்ட வந்துருச்சு. அப்போ
அதனால இந்த ரவுண்டு அம்மா வின்னர். ஆனா நான் திருப்பியும் வரலாம்.
அதனால அந்த இடத்துல வந்து என்ன செய்யணும்னா, இந்த ஒரு பேப்பரோ ஒரு குச்சியோ நாம் இந்த காலி இடத்துல போட்டுறணும்.
நாம் வந்து ஒரு அட்டை யூஸ் பண்றோம்.
ஆ, ஒரு பேப்பரோ ஒரு காகிதத்தை போட்டுறணும்.
இது எப்
இப்போ இந்த ஆட்டத்தில் நான் வந்து மூணு முத்துக்களை அதிகமாக ஜெயிச்சிருக்கேன். இந்த மாதிரி எல் என் பையன் பக்கம் இருக்கிற எல்லா முத்துக்களையும் நான் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சேன்னா நான் தான் வெற்றி.
இப்போ
ஸோ இல்லைன்னா என் பையன் சில நேரம் அவன் ஏன் என்னோட தோக்க வச்சுட்டு அவன் ஜெ- ஜெயிப்பான். எனக்கு எல்லா கி- இந்த கிண்ணங்கள் எல்லாம் காலியாகும். இந்த மாதிரி தான் விளையாடணும். அடுத்த பதிவில் இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடி காட்டுறோம். சரிங்களா? வணக்கம்.
நோ வெயிட், அம்மா வந்து இன்னும் ஒன்று சொல்ல, இந்த அட்டை இருக்கிற இடம் அது வந்து என்ன பண்ணும்னு சொல்லவே இல்லை கேம்ல.
அது வந்து
ஏன் ஃப்ராட்?
அதை வந்து நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா, அஹ் தோத்தவங்களுக்கு வந்து அது நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்க.
அப்படி இல்ல, இது இது வந்து ஒரு எம்டி ஸ்பேஸா, இது உள்ள போடலாமா?
ஆ ஆ போடணும்.
இது உள்ள போடணும்ல, இது முத்தலா இது உள்ள போடணும்ல.
ஆமாம். ஆ, அது உள்ள போடக்கூடாது. இந்த இதை வந்து விட்டுட்டு தான் நம்ம விளையாடணும்.
அப்படின்னா இங்க வந்து ஒரு இங்க வந்து இருந்ததுன்னா இங்க பாருங்க, ஆ இது எடுத்தேன்னு வச்சுக்கோங்க.
ஆ, என் பையன் இப்போ விளக்கிட்டு இருக்கான். ஆ
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது வந்து ஒரு எம்டி ஸ்பேஸ் ஆகுமா இப்படி இழுத்துட்டு இது எடுக்கிறதுக்கு?
ஆஹா, அதை எடுக்கக்கூடாது. அந்த பேப்பரை விட்டுட்டு தான் நம்ம இங்கே இருக்கிற கிண்ணத்துல இருந்து திருப்பி எடுத்து விளையாடணும் நம்ம.
நீ ஏன் அது சொல்லி தரல ஃபர்ஸ்ட்? அடே ஓகே, அவ்வளோதான், நன்றி சொன்னீங்க.
சரி சரி சரி, அடுத்த பதிவில் சொல்லலாம் அப்படின்ட்டு.
ஆ,
சரிங்களா? சரி, வணக்கம்.
ஏமாத்தம்.